அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இருபத்தி ரெண்டாவது சீசனுடைய குழுக்களுடைய தினம் தான் இன்றைக்கி. இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு பேர் தான் சரியாக பதில் சொல்லியிருக்காங்க. சில பேர் ஊர் பேர் சரியாக கொடுக்கல. அவங்க பேர்லாம் வந்து நான் நீக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு ஊருடைய பேர்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க தினம் தினம். அதனால் வந்து வார்னிங்கெல்லாம் ரொம்ப நாள் கொடுத்துட்டோம் நம்ம. அதனால் இந்த தடவை அவங்க பேர் வந்து இன்ஷால்லா இருக்காது. சரி, முதல்ல யாருன்னா முகமது தமீம் காயல்பட்டினம், ஆயிஷா திண்டுக்கல், இம்ரான் நாகப்பட்டினம், சுமையா மண்டபம், ஜாஸ்லின் நாகப்பட்டினம், இர்ஃபான் நாகப்பட்டினம், அப்துல் கனி திண்டுக்கல், சையத் முகமது காயல்பட்டினம், ரிஸ்மியா இலங்கை ஸ்ரீலங்கா, நிலுஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், ரேஷ்மா பேகம் மண்டபம், மைமூன் கோயம்புத்தூர், இஸ்மாயில் அவங்க ஊர் பேர் இல்லை, சல்மான் மாதவலயம், மஹதி கோயம்புத்தூர், நபீமா கோயம்புத்தூர், தௌஃபிக் நாகப்பட்டினம், அலிமா கொடைக்கானல், முகமது வசீம் புதுமடம், மன்சூர் விழுப்புரம், அபு காயல்பட்டினம், தாரா பிவி பட்டூர், இஸ்லாம் அவரும் வந்து பேர் கமெண்ட் பண்ணல, ஊர் பேர், ஐமன் கும்பகோணம், ரஷீதா பேகம் திருச்சி, சபீனா கொடைக்கானல், அல் ஜுமா மண்டபம், ரஷ்லினா ரஸ் சஷ்லினாவா அதுவும் ஊர் பேர் இல்லை, ஃபாத்திமா அவங்க ஊர் பேரும் இல்லை, ஜாஸ்மின் திருநெல்வேலி, நிஷா உளுந்தூர்பேட்டை, ரஹீமா நாகப்பட்டினம், ஃபாத்திமா தொண்டி, ஆமினா புதுக்கோட்டை. இங்கெல்லாம் வந்து தினம் தினம் பதில் சொன்னவங்க. முதல் முதல்ல பதில் சொன்னவங்க பேர் நான் வாசிக்கிறேன், பார்த்துங்க. அபு ஜஹரா எட்டு நாள் பதில் சொல்லியிருக்காங்க, காயல்பட்டினம். ஃபாத்திமா தொண்டி அவங்க வந்து நாலு நாள் பதில் சொல்லியிருக்காங்க. சயீத் முக்தார் ஆறு நாள் பதில் சொல்லியிருக்காங்க. ஜாஸ்லினா நாலு நாள், ரிஸ்மியா மூணு நாள், ஆயிஷா திண்டுக்கல் ரெண்டு நாள், இஸ்மாயில் தேரையா, நபீமா கோயம்புத்தூர்.
ஆமாம் சார், கொடுங்க சார்.
எட்டு சீட் இருக்கா?
ஆமாம்.
ம் இப்போ எட்டு சீட்டில் வந்து ஒரு சீட் எடுப்பா இம்ரான், ஒரு சீட் எடு. நல்லா
நல்லா குளிக்குது,
அப்பானுங்க சார் பேரு.
அஃபான், ஆ அஃபான் அஃபான் போதும் போதும் போதும்.
நல்லா குளிக்குது.
அந்த பா பாட்டில் போட்டு ஆ எடுத்துகிட்டு வா, பேர் எடுத்துகிட்டு வா. சரி உட்கார். பார்த்துங்க, நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன், முன்னாடியே இது பண்ணிடணும். ஜாஸ்லினா காயல்பட்டினம் அவங்க பேர் தான் வந்திருக்கு. இவங்களுக்கு பரிசு. அந்த அஞ்சு பேப்பர் இருக்குல்ல, அந்த அஞ்சு பேப்பரை எடுத்து கீழே வச்சிருங்க, வச்சிரு. இப்போ இந்த ஒரு பேர் தான் வந்திருக்குது, ஜாஸ்லினா காயல்பட்டினம். இப்போ என்ன பண்ணுங்கன்னா, குழுக்கள் எடுத்துடலாமா? உங்கள் உங்கள் பேர் எடுக்கலாமா, இல்லை தினம் தினம் பதில் சொன்னாங்களா அவங்க பேர் எடுக்கலாமா?
தினம் தினம்.
அவங்க பேர் எடுத்துடலாம்ல. இப்போ அந்த பாக்ஸ் கையில் எடுத்துக்க.
யாருங்க?
ம் எத்தனை பேர் இருக்கீங்க? நாலு பேர் இருக்கீங்களா? அஞ்சு பேர் இருக்கீங்க.
அஞ்சு பேர் சார்.
இப்போ அந்த பையன் குழுக்கள் எடுத்துட்டான்.
இப்போ நான்
இப்போ ஆளுக்கு ஒரு சீட் எடுங்க பார்ப்போம். குலுக்கி எடுக்கணும், குலுக்கி எடுக்கணும்.
குலுங்க குலுங்குங்க,
ஒரு சீட் எடுத்தாச்சா? கீழே விழக்கூடாது சீட்டாங்க.
ரெண்டு சீட்டா சார்?
ஒரு சீட்டு, ஒரு சீட்டு. நீ இல்லை, நீ இல்லை, நீ இல்லை, நீ உட்காந்துக்க.
எதுக்கும்பா?
எடுத்துருங்க. ஆள் கையில் வச்சாச்சா? ம் எல்லாம் கையில் வச்சுக்கிட்டீங்களா?
பிரிக்காதீங்களா?
இப்போ சாதிக் படிமா.
சல்மான்.
சல்மான் என்ன ஊர்?
மாதவன்.
ஆ சல்மான் மாதவலயம். சரி, அடுத்து நீ படி.
சபீர்.
சபீனா கொடைக்கானல்.
ம், கொடைக்கானல் ரெண்டு.
ஐஷா திண்டுக்கல்.
திண்டுக்கல். சரி, ஓகே. நீ?
மன்சூர்.
மன்சூர் விழுப்புரமா?
ஆமா, மன்சூர்.
சரி, முடிஞ்சுதா? இப்போ அந்த பாக்ஸ் எடுத்து கீழே வச்சிரு.
रखला हाथ में।
கீழே வச்சிரு. இப்போது இதில் எத்தனை பேப்பர் இருக்குது?
நாலு.
நாலு பேப்பர் இருக்குதா? இப்போ உங்கள் உங்களது பார்ப்போம். நீங்கள் தின தினம் பதில் சொன்னீங்களா லைவில், அதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆ, அமீர் ஒரு நாள் பதில் சொல்லியிருக்காரு. ரஹீமான்ற ஒருத்தர், அவங்க சப்ஸ்கிரைபர், அவங்க ஒரு நாள் பதில் சொல்லியிருக்காங்க. சாதிக் பாஷா வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் பதில் சொல்லியிருக்கான். மஃபீல் ஒரு மூணு நாள், அப்புறம் அமீர் அமீர் ஒரு நாள். புரியுதா? மொத்தம் அந்த நாலு பேப்பர் இருக்குது. புரியுதா? நாலு பேப்பர் இருக்கா? எத்தனை பேப்பர் இருக்குது?
நாலு.
நாலு பேப்பர் இருக்குது. இப்போ நாலு பேப்பரில் சாதிக் பாஷா வின்னு, ஒரு பரிசு அவனுக்கு கண்டிப்பாக. ஏன்னா பதினோரு நாள் அவன் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கான். இப்போ ஒருத்தர் மட்டும் தான் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அது யாருன்னு தான். இப்போது யார் என் பேர்னா?
இம்ரான்.
இம்ரான். எடுமா ஒரு சீட்டு, ஒரு சீட்டு.
ஒரு சீட் தான் அதுலேருந்து.
ம், எடுத்துங்க, எடுத்துருவா.
அசிக்கிட்ட
திறக்காத அப்படி.
ம், என்ன பேர்? ஆஹா, ஹுசேன்.
உசேன் வரல.
ஹுசேன் ஹுசேன் வரல, அவனுக்கு பரிசு லைவ்ல கொடுப்போம். உங்களுக்கெல்லாம் ஆறுதல் பரிசு இருக்குது, கவலைப்பட வேணாம். இப்போ ஹுசேனும் சாதிக் பாஷா தான் முதல் சீசன் லைவ்ல உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பரிசு. புரியுதா? சாதிக் ஃபஸ்ட்டு, ஹுசேனு ரெண்டாவது. உங்களுக்கெல்லாம் ஆறுதல் பரிசு. அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு ஒரு லைவ்லையும் கரெக்டாக பதில் முன்னாடி சொல்லிடணும். யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. புரிஞ்சுதா? இப்போ நம்ம யார் யார் வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போர்டில் எழுதி போட்டலாமா? சரி. வெற்றியாளர்கள் யாருன்னா சல்மான் மாதவலயம், சபீனா கொடைக்கானல், ஆயிஷா திண்டுக்கல், மன்சூர் விழுப்புரம், நபிமா. அவங்க வந்து தினம் தினம் பதில் சொன்னவங்கள அவங்க வின்னர். இன்னைக்கு ஸ்பெஷல் கேள்வி நான் வந்து லைவில் கேள்வி கேள்வி கேட்பேன். அதுக்கு யார் ஃபோன் கால் மூலமாக பதில் சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு பதில் இந்த மாதம் முழுக்க பதில் அளித்தவர்களுக்கு ஜசாக் அல்லாஹ் ஹைரன் ஹசன் அல் ஜசா. நிறைய தகவலோடு நிறைய கேள்வி பதில்களோடு இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.